அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். இன்றும் மிக முக்கியமான காணொலியோடு இணைந்திருக்கிறோம். கடந்த சில நாட்களாக உதைபந்தாட்ட ரசிகர்களை மிகவும் சோகத்தில் ஆழ்த்திய ஒரு சம்பவம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியைச் சேர்ந்த பிரபல கால்பந்தாட்ட வீரரும் சிறந்த நடுவருமான ஜூட் மெரின் அவர்களுடைய இறப்பு வடமராட்சி கிழக்கை மட்டுமல்ல வடகிழக்கில் பல கால்பந்தாட்ட ரசிகர்களை மிகவும் சோகத்தில் ஆழ்த்தியிருந்தது. கடந்த 13ஆம் திகதி செம்மணி, யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஜூட் மெரின் அவர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருந்தார். 13ஆம் திகதி விபத்து சம்பவம் இடம்பெற்றிருந்தது. 14ஆம் திகதி உடற்கூற்றாய்வு பரிசோதனையின் பின் அவரது சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நேற்றைய தினம் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில், கால்பந்தாட்ட வீரர்கள், ரசிகர்கள் மத்தியில் இறுதி நிகழ்வு நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஜூட்டினுடைய இறப்பிற்கு என்ன காரணம், அன்றைய தினம் என்ன நடந்தது தொடர்பாக விரிவாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். வங்காள விரிகுடா பகுதியில் நிலவும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக இலங்கையின் வடகிழக்கு பகுதிகளில், அதாவது இலங்கையின் தெற்கு பகுதிகளில் மட்டுமின்றி வடகிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் அவ்வப்போது பலத்த மழை பெய்து வருகிறது. கொழும்பின் பல பகுதிகளுக்கு அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் கடந்த 13ஆம் தேதி செம்மணி பகுதியில் விபத்து சம்பவம் இடம்பெற்ற அன்றைய நாள் கிளிநொச்சி பகுதியில் மட்டுமன்றி யாழ் பகுதியிலும் சில இடங்களில் மழை பெய்திருந்தது. விபத்து சம்பவம் இடம்பெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு ஜூட் மெரின் அவர்கள், அதாவது வடமராட்சி கிழக்கு பகுதியைச் சேர்ந்த நடுவர்கள் சிலர் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் நடுவர் பணியாற்றுவதற்காக சென்றிருந்தார்கள். அந்த இறுதிப் போட்டி முடிவுற்று ஜூட் மெரின் அவர்கள் தன்னுடைய வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதிக்கு வருகிறார். மறுநாள் ஜூட் மெரின் அவர்கள் வழக்கம் போன்று தன்னுடைய ஸ்போர்ட்ஸ் கடைக்கு கொள்வனவு செய்யும் சீருடைகள், காலணிகள், பந்துகள் போன்ற பொருட்களை வாங்குவதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விரைகிறார். அந்த பொருட்களை வாங்கிவிட்டு குறித்த நேரத்திற்கு அந்த சீருடைகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக அவசர அவசரமாக யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படுகிறார். அவ்வாறு புறப்பட்ட ஜூட் மெரின் அவர்கள் செம்மணி பகுதியில் அன்றைய தினம் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகிறது. வாகன நெரிசலும் அதிகமாக இருக்கிறது. ஜூட் மெரின் அவர்கள் யாழிலிருந்து பயணித்துக் கொண்டிருந்த வேளை செம்மணி பகுதியில் வைத்துத்தான் யாரும் தாங்க முடியாத, எதிர்பார்க்க முடியாத அந்த கோரை சம்பவம் இடம்பெறுகிறது. அவர் கொள்வனவு செய்த பொருட்களை மோட்டார் சைக்கிளில் வைத்து பயணிக்கிறார். பயணிக்கும் போது தவறுதலாக அந்த பொருட்கள் கீழே சாய்கிறது அல்லது கீழே விழ முற்படுகிறது. அதனை சரி செய்வதற்காக ஜூட் மெரின் அவர்கள் முற்படும் போதுதான் மோட்டார் சைக்கிள் ஜூட் மெரினின் கட்டுப்பாட்டை இழக்கிறது. அங்கே மோட்டார் சைக்கிள் கவிழ்கிறது. ஜூட் மெரினும் தவறுதலாக அங்கே வீதியில் விபத்துக்குள்ளாகிறார். இதன் பின்புதான் அந்த கோர சம்பவம் இடம்பெறுகிறது. மிக வேகமாக வருகை தந்த பேருந்து ஜூட் மெரினுக்கு மேலால் ஏறிச் செல்கிறது.
அந்த சம்பவ இடத்திலேயே ஜூட் மெரின் அவர்கள் பலியாகிறார். வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கலாம் என்று வைத்தியர்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக வடமராட்சி கிழக்கு மட்டுமன்றி அல்ல, யாழ் மாவட்டத்தில் பலரை கால்பந்து ரசிகர்கள், கால்பந்தாட்ட வீரர்களை சோகத்தில் ஆழ்த்திய ஒரு சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஜூட் மெரின் அவர்கள் சிறந்த விளையாட்டு வீரன். அதே போன்று நடுவர் பணியிலும் தன்னுடைய பணியை மிக நேர்த்தியாக பக்கச்சார்பின்றி துணிச்சலாக செய்யக்கூடிய ஒருவர். குறிப்பாக ஒரு சில நடுவர்களை நாங்கள் சர்வதேச ரீதியாகவும் பார்த்து கொண்டாலும் சரி, உள்நாட்டிலும் பார்த்து கொண்டாலும் சரி, சில போட்டிகளில் ஒரு சில நடுவர்கள் வீரர்களுடைய கடும் துணியின் காரணமாக அவர்களுக்கு பயந்து தவறான முடிவுகளுக்கும் சரியென தலை சாய்ப்பார்கள். ஆனால் ஜூட் மெரினை பொறுத்த வரைக்கும் அவ்வாறு அவர் பயப்படக்கூடியவர் அல்ல. எந்த நேரத்திலும் எந்த இடர்பாடுகளிலும் தன்னுடைய நடுவர் பணியை மிக நேர்த்தியாக செய்த ஒருவர், செய்யக்கூடிய ஒருவர். எதற்கு மஞ்சாது தான் சிறப்பாக பணியாற்ற வேண்டும், தன்னுடைய நடுவர் பணியில் விமர்சனங்கள் வரக்கூடாது, தான் தவறுதலாக நடுவர் பணி ஆற்றக்கூடாது என்பதில் ஜூட் இறக்கும் வரை இறுதியாக இருந்தார். எல்லோராலும் மதிக்கக்கூடிய ஒருவர், போற்றக்கூடிய ஒருவர். அவருடைய உதைபந்தாட்ட போட்டிகளை எடுத்துக்கொண்டால் தெரியும், இறுதி நேரத்தில் கூட ஜூட் இருந்தால் அந்த ஆட்டம் பரபரப்பாகும். ஏனென்று சொன்னால் இறுதி நேரத்தில் கூட ஜூட் மெரின் கோல் அடித்து தன்னுடைய அணியை வெற்றி பெறச் செய்வார் என்ற நம்பிக்கை கால்பந்தாட்ட ரசிகர்களுக்கும் அவர்களுடைய அணியில் விளையாடும் வீரர்களுக்கும் இருக்கும். அவ்வாறு ஒரு திறமையான வீரரை இந்த வடமராட்சி கிழக்கு உடுத்துறை மண் மட்டுமன்றி இந்த வடமராட்சி கிழக்கு பிரதேசமுமே இழந்து நிற்கிறது. ஒரு மனிதன் எவ்வாறு வாழ்ந்தான் என்பதை இறக்கும் போதுதான் எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அவ்வாறு ஒரு சம்பவத்தை தான் ஜூட் மெரின் அவர்கள் இந்த உலகிற்கு உணர்த்தி சென்றிருக்கிறார். ஜூட் மெரின் கூட அறிந்திருக்க மாட்டார். உயிரோடு இருக்கும்போது ஜூட் மெரினுக்கு கூட தெரியாமல் இருந்திருக்கும். அவர் யோசித்திருக்க மாட்டார், நான் ஒருவேளை இறந்தால் கூட எனக்காக அழுவதற்கு இவ்வாறு இத்தனை பேர் இருக்கிறார்களா, என்னுடைய திறமைகளை பாராட்டுவதற்கு, போற்றுவதற்கு, எனக்காக கண்ணீர் வடிப்பதற்கு இவ்வளவு பேர் இருக்கிறார்களா என்பது கூட ஜூட் மெரினுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அவர் சிந்தித்திருக்க மாட்டார். ஆனால் அதுதான் சொல்ல வேண்டும், ஒரு மனிதன், அதுதான் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் போதே அவனை வாழ்த்த வேண்டும், அவனை போற்ற வேண்டும், அவனது திறமைகளை மதிக்க வேண்டும் என்று சொல்லி. ஜூட் மெரின் இறந்ததற்கு பின்பு அவருக்கு கிடைத்த புகழ்ச்சிகள், அவருக்கு கிடைத்த கௌரவம் அவர் உயிருடன் இருக்கும்போது அவருக்கு கிடைக்கவில்லை என்றுதான் நான் கூறுவேன். உண்மையிலேயே இவ்வாறான திறமையானவர்கள் உயிருடன் இருக்கும் போதே அவர்களை நாங்கள் கௌரவிக்க வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும். ஜூட் மெரினின் இறுதிச் சடங்கு மிகவும் ஒரு சோகமாக இடம்பெற்றிருக்கிறது. அவருக்கான மரியாதையை செந்தமிழ் விளையாட்டுக் கழகம் வழங்கி நேற்றைய தினம் அவரது உடலம் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த 13ஆம் திகதி யாழ் செம்மணி பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் அகால மரணமடைந்த வடமராட்சி கிழக்கு சேர்ந்தாட்ட வீரர் ஜூட் மெரினின் இறுதிச் சடங்கு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் நேற்று இடம்பெற்று முடிந்திருக்கிறது.
குறித்த இறுதிச் சடங்கானது உதைபந்தாட்ட வீரரின் பூதவுடல் அவரின் வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டு உடுத்துறை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. எந்த கழகத்திற்காக ஜூட் மெரின் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாரோ அந்த கழகம் அவருக்கான சிறப்பான மரியாதையை நேற்றைய தினம் வழங்கியிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. அவருடைய இறுதி பிரியாவிடை நேரத்தில் அவருடைய பூத உடல் அவர் ஓடி ஆடி விளையாடிய அந்த மைதானத்தில், செந்தமிழ் மைதானத்தில் நேற்று வைக்கப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலி நிகழ்வும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஜூட் மெரினுடைய பூத உடலால் செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் இறுதிக்கோல் அடிக்கப்பட்டு மோட்டார் வாகன பவனியுடன் தாடியடி புனித அந்தோனியார் ஆலயத்தில் தாளையடி பங்கு தந்தை ஜஸ்டின் ஆதர் அடிகளார் தலைமையில் திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தாளையடி புனித அந்தோனியார் ஆலய சேமக்காலையில் ஜூட் மெரினின் பூத உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வில் ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தலைவர் வேந்தன் அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் இலங்கை முழுவதும் இருந்து கால்பந்தாட்ட வீரர்கள், வீராங்கனைகள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜூட்டினுடைய இறப்பு வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதிக்கு மட்டுமன்றி வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தையே சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. ஜூட் எங்களை போன்றவர்களிடம் அடிக்கடி கூறுவார், வடமராட்சி கிழக்கு பின்தங்கிய ஒரு கிராமம். அது விளையாட்டில் என்றாலும் சரி, பொருளாதாரத்தில் என்றாலும் சரி, ஏனைய வர்த்தக ரீதியாக என்றாலும் சரி, மிகவும் பின்தங்கிய கிராமம். ஆனால் வடமராட்சி கிழக்கு பகுதியை பலர் விரும்புகிறார்கள். சுற்றுலா பயணிகள் கூட வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு வந்து தங்களுடைய பொழுதை கழித்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஒரு அழகிய இயற்கை வளங்கள் எங்களிடம் இருக்கிறது. ஆகவே பொருளாதார ரீதியில் எடுத்துக்கொண்டால் வடமராட்சி கிழக்கு பகுதியில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள், அவர் விளையாட்டுத் துறையில் ஆர்வமுடையவர் ஜூட். ஆகவே விளையாட்டுத் துறையை எடுத்துக்கொண்டால் விளையாட்டு உபகரணங்களை வாங்குவதற்காக வடமராட்சி கிழக்கிலிருந்து வீரர்கள் அல்லது ரசிகர்கள் கிளிநொச்சி செல்ல வேண்டும், இல்லை என்று சொன்னால் யாழ்ப்பாணத்திற்கு தான் செல்ல வேண்டும். கிட்டத்தட்ட வடமராட்சி கிழக்கில் இருந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி செல்வது அதிகளவான தூரமாக இருக்கிறது, நேரம் செலவாகிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் துன்பப்படாமல், அவர்கள் தங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல், அலக்கழியாமல் அவர்கள் அவர்களுடைய பிரதேசத்தில் இருந்து இந்த விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வசதியை நான் உருவாக்க வேண்டும். ஆகவே நான் இந்த மருதங்கேணி பகுதியில் இந்த விளையாட்டு உபகரணங்கள், அதாவது ஸ்போர்ட்ஸ் கடை ஒன்றை ஆரம்பிக்க போகிறேன் என்று கூறி அவர் மக்களுடைய நலனுக்காக, வீரர்களுடைய நலனுக்காக ஒரு தூர நோக்குடன் இந்த கடையை அமைத்து பல மாதங்களாக அவர் நடத்தி வந்தார். அவர் வடமராட்சி கிழக்கு பகுதியில் ஸ்போர்ட்ஸ் கடையை அமைத்ததால் வடமராட்சி கிழக்கு விளையாட்டு பிரியர்கள் பெரிதும் அதனால் பலனடைந்தார்கள். அவர் இறக்கும் வரை ஏராளமான உதவிகளை செய்து கொண்டிருந்தார். சீருடையாக இருந்தாலும் சரி, காலணியாக இருந்தாலும் சரி, அல்லது வெற்றி கோப்பைகளாக இருந்தாலும் சரி, பதக்கங்களாக இருந்தாலும் சரி, அதாவது ஓர்டர் கொடுப்பவர்களுக்கு உடனுக்குடன் அதை பெற்றுக் கொடுப்பதில் அவர் ஆர்வமாக இருந்தார். அவர் அன்று இறக்கும் நாளில் கூட சீருடைகளை வழங்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த சீருடைகளை கொண்டு போய் அவர்களிடம் வழங்கினால்தான் அவர்கள் அந்த விளையாட்டில் பங்கு கொள்ள முடியும் என்பதற்காக யாழ்ப்பாணத்திலிருந்து ஜூட் மெரின் அவசர அவசரமாக புறப்பட்டிருக்கிறார். அவ்வாறு புறப்பட்ட வேளையில் தான் செம்மணி பகுதியில் அவருடைய ஒரு சிறந்த கால்பந்தாட்ட வீரன், சிறந்த ஒரு மென்பந்தாட்ட வீரன், சிறப்பான ஒரு நடுவரை அன்றைய தினம் செம்மணி பகுதியில் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை மக்களும் வடமராட்சி கிழக்கு மக்களும் ஒட்டுமொத்த வடகிழக்கு கால்பந்தாட்ட பிரியர்களும் இழந்து நிற்கிறார்.